சண்டேனாலுமே நம்ம வீட்டில் காலையில் கேட்குற டிஃபன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இட்லி கறி குழம்பு தான். எப்பயுமே மட்டனில் தானே செய்கிறோம், அதனால் இந்த தடவை சிக்கனில் செய்யலாம் அப்படின்னுட்டு நான் சிக்கனில் தான் செய்கிறேன். இது வந்து இட்லி தோசைக்கு மட்டும் கிடையாது, மதியானம் சாதத்துக்கும் தான் நான் சேர்த்து செய்கிறேன். ஏன்னா சாதத்தோட போட்டு சாப்பிடும்போதும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து சூடானதுக்கப்புறம் பட்டை கிராம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயத்தையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்க போகிறோம். நம்ம வந்து ஸ்கூல் டைமில் எவ்வளோ பரபரப்பான டைம்லேயும் வந்து சீக்கிரமாக சமையல் எல்லாமே முடிச்சிருவோம். ஆனால் இந்த லீவு நாளில் மட்டும் என்ன செய்யறதுன்னுட்டுனே யோசிச்சு யோசிச்சே நமக்கு டைம் போகிறதே தெரியாது. அதனால் வந்து நான் வந்து சிம்பிளாக ஒரே குழம்பு ஆனால் 2 வேளைக்கும் வச்சு ஓட்டிடலாம் அப்படின்னுட்டுன்னு தான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இப்போ 3 பழமான தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். இந்த குழம்புக்கு வந்து தக்காளி புளிப்போடு இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் பெரிய தக்காளியாக 3 தக்காளியாக சேர்த்துருக்கிறேன். தக்காளி எல்லாமே வதங்கினதுக்கப்புறம் இது கூட 1 கிலோ அளவுக்கு சிக்கனையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். இந்த குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும் ஊற்றி சாப்பிடும்போது. இப்போ சிக்கன் எல்லாமே வதங்கினதுக்கப்புறம் இப்போ மசாலா தான் போட போகிறோம். 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 3 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக கரம் மசாலா எல்லாத்தையுமே சேர்த்து இந்த சிக்கனோட நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். மசாலா எப்பயுமே சிக்கனோட போட்டு செய்யும்போது வந்து நல்லா ஊறி நல்லா காரசாரமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்தோன்னா சீக்கிரமாக நமக்கு பச்சை வாசனையும் போயிடும். இப்போ வந்து நம்ம குழம்புக்கு தேவைக்கேற்ப தண்ணியை சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணுமே. இப்போ கடைசியாக வந்து தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இந்த குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே தேங்காய் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நம்ம வந்து சோம்பேறித்தனமான வேலையில் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா நமக்கு வேலையும் சீக்கிரமாக முடியும். இந்த குழம்புக்கு பேரே வந்து சோம்பேறி சிக்கன் குழம்புன்னு வைக்கலாம். ஏன்னா அவ்வளோ சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், பெருஞ்சீரகம், கசகசா எல்லாத்தையுமே நல்லா கெட்டியாக இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ தேவைக்கேற்ப இன்னும் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து நல்லா கிளறி எடுத்துக்க போகிறோம். தேங்காய் ஊற்றி ஒரு 5 நிமிஷம் கொதிக்கிறதுக்குள்ளார நம்ம சிம்பிளாக இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். இப்போ ஒரு கடாயில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து பட்டை, கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை எல்லாத்தையுமே போட்டு இந்த மாதிரி கடைசியாக ஒரு தாளிப்பு கொடுக்கும்போது வந்து மட்டன் குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வாசனையே வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஃபைனலாக வந்து மேலே கொத்தமல்லி போட்டு இறக்கணுன்னா நமக்கு சூப்பரான சோம்பேறி சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடும். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.